திமுகவின் அராஜக போக்கு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு உளுந்தூர்பேட்டை ஒன்றியம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை ஒன்றியத்தில் வந்து காட்டுச்செல்லூர் பகுதியில் வந்து வைக்கப்பட்ட பேனரை திமுக அராஜகவாதிகள் கிழித்துள்ளனர். நாளைய தினம் தலைவர் தளபதி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அவர்களது ரசிகர்கள் ஒவ்வொரு பகுதியிலும் வந்து இந்த மாதிரி பேனர் வைக்கிறதும் கொடி வைக்கிறதும் அவருக்கான நலத்திட்ட உதவிகள் பண்ணுறதும் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் வந்து நாளைக்கு அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் வந்து போகிறாரு, இந்த இடத்துல நீங்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சம்மந்தப்பட்ட நபர்களை வந்து லோக்கல் சேர்மன், அதாவது உளுந்தூர்பேட்டை ஒன்றிய சேர்மன் ராஜவேல்ன்றவர் அவரோட பையன் அவரோட ஆதரவாளர்களோட வந்து அவர்களை வந்து அடித்து ஸ்டெம்ப்பு பேட்டு எல்லாம் எடுத்து வந்து அடித்து அந்த நிர்வாகிகள் மண்டையெல்லாம் உடச்சி அவங்களும் ஜிஹெச்சில் போய் அட்மிட் ஆகியிருக்காங்க. அவர்களோட அராஜக போக்கு வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்குங்க. இதை வந்து யாரும் வந்து தட்டி கேட்கவும் மாட்றாங்க. உடனடியாக இது எல்லோரும் வந்து ஷேர் பண்ணுங்க.